ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். SBM YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷமுங்க. ஆரோக்கியமாக மனிதன் வாழ்றதுக்கு அபூர்வ தகவல் இன்னைக்கு புதுசா ஒன்றும் இல்லைங்க. புதுசா மனிதன் வாழணும்னா புதுசா அவன் யோசிக்கணும். புதுசா அவன் யோசிச்சாதான் அவன் வாழ்க்கையில நிம்மதியா நைட்டு தூங்கி பகல்ல எந்திரிக்க முடியும். எல்லாருமேங்க வாழ்க்கைன்னு சொல்ற போதே அதுக்குள்ள அவங்க பல பேருக்கு அர்த்தம் புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அர்த்தத்தோட வாழணும். வாழ்றது கொஞ்ச நாள் தான், சந்தோஷமா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், ஆனந்தமா வாழணும். அந்த ஆனந்தம் எங்க இருந்து வருது? உங்ககிட்ட இருந்து தானே வருது. நீ உடம்ப பாதுகாத்து பார்த்தானா நீ நல்லடியா வாழ முடியும். இப்படி தாங்க ஒரு நோயாளி ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காக ஆஸ்பத்திரி போயிருக்கான். டாக்டர் உடனே அவனை நர்ஸு மூலமா கூப்பிட்டுருக்காரு. உள்ள இருமிக்கிட்ட நோயாளி, டாக்டர் சார், என் வயிறு பயங்கரமா எரியுது டாக்டர், என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு டாக்டரு உடனே ஊசி போடணுமா, மாத்திரை கொடுக்கணுமா இல்லையா? டாக்டர் பதிலுக்கு அவரு அப்படின்னு அவர் இருமி இருக்காரு. வந்தவன் மறுபடியும் அவனும் இருமி இருக்கான், அவனும் இருமி இருக்கான். டாக்டர் இருக்காரு. என்னடா டாக்டரும் இருமுறாரு, நோயாளி இருமுறான்னு பார்த்திருக்கீங்களா? அங்கதான் விஷயம் இருக்கு. டாக்டரு தன் உடம்ப கூட பாதுகாக்காம நோயாளிகளுக்கு வைத்தியம் பண்ணி பண்ணி இவனுடைய நோய் அவருக்கு தெரியாமையே அவருடைய நுரையீரலை பாய்ச்சிருக்கு. அதனாலதான் அவர் இருமுறாரு. ஆனா நோயாளி எதுக்கு இருமுறான் தெரியுமா? அவன் சரியில்லாம வாழ்க்கையை வாழ்ந்து சம்பந்தமில்லாத சாப்பாடை சாப்பிட்டு அவனுக்கு அல்சர் ஆயிடுச்சு. அவன் அல்சர்ல அப்படி ஆயிட்டான். ஆனா டாக்டர் இப்படி ஆயிட்டாரு. ஆனா மக்களுக்கு நோயை தீர்க்கக்கூடிய டாக்டரு அவர் உடம்ப கவனிக்கணுமா இல்லையா? கவனிக்க மறந்துட்டார்.
எவ்வளவுதான் இருந்தாலும் இறைவனை நம்மளை வணங்கினாலும் டாக்டர் நம்ம உடம்பை காப்பாற்றக்கூடிய அவர் ஆண்டவனுக்கு அடுத்தபடியா கீழே இருக்கார். அவருடைய பணியாளராக ஆண்டவன் அவரை அனுப்பிச்சிருக்காரு நம்மளுக்கு. விட்டீங்களா? ஆனா டாக்டர் உடம்ப பார்க்கணுமா இல்லையா? டாக்டர் உடம்ப பார்க்கல, நோயாளியும் உடம்ப பார்க்கல. அப்ப எப்படி ஆரோக்கியம் வரும்? அதனால நான் என்ன இன்னைக்கு இந்த தகவல்ல சொல்றேன்னா, நோயாளியா இருக்கிறவங்க நோயாளியா இல்லாம தடுத்து ஆரோக்கியமா வாழ்றதுக்கான வழியை பாருங்க. ஐயா டாக்டர், நீங்க கோச்சுக்கிற கூடாங்க. நாட்டில் இருக்கிற டாக்டர் அத்தனை பேரும் ஆரோக்கியமா இருந்தா தானையா நாங்க ஆரோக்கியமா இருக்க முடியும்ன்றத இந்த பயனுள்ள தகவல் மூலமா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம்யா, நாங்க தெரியப்படுத்துறோம்யா. நீங்களும் எந்த டாக்டரை பார்த்தாலும் நீண்ட ஆயுளோட நீங்க வாழணும்னு சொல்லி மக்களும் வாழ்த்தணும், நோயாளியும் உங்களை வாழ்த்துறோம்யா. நீங்களும் நல்லபடியா இருங்க, எங்களையும் நல்லபடியா வச்சுக்கோங்கய்யா. இது பயனுள்ள தகவலுங்க, இதை நீங்க பரிமாறிக்கங்க. அடுத்து சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.